காவேரியோட வீட்டுக்கு வந்து நிவினும் யமுனாவும் வராங்க. அக்கா கங்க்ராச்சுலேஷன்க்கா, சூப்பர்க்கா, நம்ம வீட்டுக்கு குட்டி பாப்பா வரப்போகுது, ஆ ஜாலின்னும் போது அப்போ இங்கே நிவின் வந்து நான் கலக்கிட்டேனான்ட்டு கையெல்லாம் கொடுத்துட்டு அப்போ சரி ஏ காவேரி போ எல்லாருக்கும் டீ போட்டு எடுத்துன்னு வா, இங்கே பாரு இங்கே வந்து கங்கா வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டா, நீ தான் எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யணும், புரியுதா காவேரி என்னும் போது இங்கே நிவின் வந்து அப்படியே யோசிக்கிறாரு. காவேரி வந்தால் மாசமாக இருக்கிறாங்க, ஏன் நீங்கள் அவங்கள மட்டும் வேலை வைக்கிறீங்கன்ட்டு நிவின் வந்து அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிப்பார். உடனே காவேரி போய் எல்லாருக்கும் டீ போட்டு எடுத்துன்னு வந்து கொடுக்கும் போது, மா என்னம்மா கொழக்கட்டெல்லாம் செய்துன்னுக்கிறேன்னு யமுனா கேட்கும் போது, ஆமாண்டி உங்கள் அக்காவுக்கு இந்த பூர்ண கொழக்கட்டைனா ரொம்ப பிடிக்கும், அவள் வேறு இப்போ மாசமாக இருக்கிறாள், அதால் அவளுக்கு நிறைய இந்த மாதிரிலாம் சேர்ந்து கொடுக்கணும், ஆ ஜாலிம்மா நாங்களும் சேர்ந்து சாப்பிடுவோன்னும் போது அப்போ காவேரியை போய் கீழே போய் தண்ணி எடுத்துன்னு வான்ட்டு அவங்க அம்மா கீழே அனுப்பும் போது நிவினுக்கா ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டு கீழே இறங்கி போய் காவேரி கிட்டே கேட்குறாரு, குடு காவேரி இதை நான் தூக்கின்னு போகிறேன்னு. வேண்டாம், வீட்டில் எல்லாரும் இருக்கிறாங்க, தப்பாக நினைப்பாங்க, கூட யமுனா வேறு இருக்கிறா, நிவின் இருந்தால் இருக்க போட்டோம், நான் என்ன பண்ணிட்டோன்ட்டு நிவின் வந்து அந்த குடம் தண்ணியை தூக்கின்னு வராருங்க. என்னென்ன பூகம்பம் வெடிக்க போகுதுன்னே தெரில யமுனா கிட்ட.